இப்போ இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு, அதாவது மோட் ஆஃப் the நேஷன்ற ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தடவையும் பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை புறம் தள்ளி இருக்காங்க. ஏன் மீண்டும் மீண்டும் நாம் தமிழருக்கு, அதாவது தமிழகத்துல மூன்றாவது கட்சியா அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இப்போ தேர்தலில் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு சதவீதத்திலிருந்து தொடங்கி இன்னைக்கு நாங்கள் எட்டு புள்ளி ரெண்டு பெற்று தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தையும் பெற்று, இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து காட்டாம இருந்தாங்க அப்படின்னா சரி அதர்ஸ்னு போட்டு ஏதோ சமாளிச்சாங்கன்னு சொல்லலாம். ஆனா மாநில கட்சியாக ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்று இருக்குது, அந்த கட்சியை கூட இவங்க காட்டாம இருக்கிறாங்க அப்படின்னா ஆனா நாம் தமிழர் கட்சி
காலம் காலமா அதானே சார் இருக்கு. எந்த ஒரு கட்சியுமே தனித்து இல்ல நாம் தமிழர் கட்சியை தவிர.
எஸ், அதை தான் நான் சொல்றேன். அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து தனித்துவமான கட்சி. ஏன் அப்படின்னா விஜயகாந்த் வந்து மறுபடியும் அதே தேசிய முற்போக்கு திராவிடம்ன்ற அந்த கொள்கையை தான் முன் வச்சு அவருக்குன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் எந்த அரசியல் சித்தாந்த ரீதியா அந்த இதுவும் இல்லை. அரசியல் ரீதியா வேணும் வேணான்றத பொலிட்டிக்கலா டிசிஷன் எடுப்பாங்களே தவிர ஊடகம் அப்படின்றது வந்து பிரதானமாக ஊடகம் அதனுடைய செயல்பாடு அப்படின்றதை கடந்து நிறுவனமயமாயிடுச்சு. ஸோ இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாமே வந்து விளம்பரங்களின் அடிப்படையில இயங்கக்கூடியது. நீங்க எந்த பத்திரிகைனாலும் எடுத்து பாருங்க, அது செய்தி ஊடகமா இருக்கட்டும், அச்சு ஊடகமா இருக்கட்டும், காட்சி ஊடகமா
தமிழ் தேசியத்தை என்டிகே மட்டும்தான் பின்பற்றிட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? எப்படி வந்து யாருக்கு சாதகமா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்?
இருக்கட்டும். நிச்சயமா எங்களுக்கு ஒரு பெரிய ஏறுமுகமான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். ஏன்னா கடந்த தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிலையான ஒரு சின்னம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், அந்த தேர்தலில் இந்திய பிரதமர் யாருன்றதை தேர்ந்தெடுக்கிறதுக்கான பாராளுமன்ற தேர்தல். அப்போ அந்த தேர்தலில் ஒரு மாநில கட்சிக்கு பெரிய அளவுக்கான ரோல் இல்லை. அதிலும் குறிப்பாக ஒரு ஒரு ஸ்டார்ட் அப் பார்ட்டி, ஒரு எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியோட காம்பீட் பண்றதுன்றது பெரிய விஷயம்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியில இருந்து மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அபுபக்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு, அதாவது மோட் ஆஃப் the நேஷன்ற ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தடவையும் பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை புறம் தள்ளி இருக்காங்க. ஏன் மீண்டும் மீண்டும் நாம் தமிழருக்கு, அதாவது தமிழகத்துல மூன்றாவது கட்சியா அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி களத்தில் நின்று இருக்குது, மக்களுக்காக போராடி இருக்குது. அதுக்கான படிப்படியான படிப்படியான தேர்தலுடைய வெற்றியையும் நாம் தமிழர் கட்சி சுவைத்திருக்குது. இப்போ தேர்தலில் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு சதவீதத்திலிருந்து தொடங்கி இன்னைக்கு நாங்கள் எட்டு புள்ளி ரெண்டு பெற்று தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கிறோம். சரி, இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து காட்டாமல் இருந்தாங்க அப்படின்னா சரி அதர்ஸ்னு போட்டு ஏதோ சமாளிச்சாங்கன்னு சொல்லலாம். ஆனா மாநில கட்சியாக ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்குது, அந்த கட்சியை கூட இவங்க காட்டாம இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப இவங்களுடைய இந்த சர்வே, இவங்க எடுக்கக்கூடிய இந்த எக்ஸிட் போல்ஸ், இந்த ப்ரீ போல்ஸ் இதெல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த போல்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு பயாஸ்டா இருக்குது, எந்த அளவுக்கு வந்து ஒரு கலப்பு கலப்படத்துடைய ஒரு இதா இருக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று. அடிப்படையில நாங்க வந்து இந்த கருத்து கணிப்பை கருத்து கணிப்பாக பார்க்கல, கருத்து திணிப்பாக பார்க்கிறோம். இப்ப தேர்தல் அப்படின்றது ஒண்ணு நடக்குது. ஏன் நடக்குது அப்படின்னா மக்களினுடைய முடிவுகளை அவர்களே எடுக்கட்டும், இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் யார் அப்படின்றத அவங்களே தீர்மானிக்கட்டும் அப்படின்றதான் தேர்தலினுடைய அடிப்படை. இப்ப இந்த நாட்டினுடைய ஆட்கள் யார் வரணும் அப்படின்றத மக்கள் தான் தீர்மானிக்க போறாங்க அப்படின்னா அது தேர்தல் நடத்தி தேர்தல் முடிவு வந்ததுக்கு பிறகாக தேர்தல் ஆணையம் அறிவிக்கட்டும். முன்னாடியே நீங்க ஏன் சொல்றீங்க? அப்போ எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீ போல் எடுக்கிறீங்க, அதுக்கப்புறம் எக்ஸிட் போல்ஸ் எடுக்கிறீங்க, அடுத்து என்ன சொல்ல வர்றீங்க? இங்க ஜெயிக்கிற பக்கம் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்குது, ஜெயிக்கிற பக்கம் ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு. அப்ப நீங்க இவங்களுக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, இவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது அப்படின்னு நீங்க ஒரு சர்வே எடுத்து நீங்க வெளியிடுறீங்க அப்படின்னா இப்ப இந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது போல, இந்த கூட்டணி தான் ஜெயிக்க போகுது போல அப்படின்னு மக்கள் அந்த பக்கம் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப இந்த தேர்தலுக்குள்ளாக மக்கள் தங்களுடைய சுய முடிவின் அடிப்படையில, சுய சிந்தனையின் அடிப்படையில வாக்கு செலுத்துவதை விட்டும் உங்களுடைய இந்த இந்த சர்வேஸ் எல்லாமே வந்து தடுக்குது மக்களை. அப்ப நீங்க மக்களுடைய மைண்டுக்குள்ள சைக்கலாஜிக்கலா நீங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறீங்க. அதனால இந்த போல்ஸ் எடுக்கக்கூடிய, இந்த சர்வே எடுக்கக்கூடியதை தடை செய்யப்படணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையா இருக்குது. நாம் தமிழர் கட்சி நாங்க அதை தான் முன்வைக்கிறோம்.
கண்டிப்பா இப்போ நீங்க எப்படி தடை பண்ணாலும் ஆனா அவங்களுடைய கருத்து கணிப்பு அப்படின்றத வெளியிட தானே செய்வாங்க சார். எந்த ஒரு பெரிய ஊடகம் வந்து தொடர்ந்து அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட தான் செய்யும். இப்ப இந்தியா டுடேன்றது பெரிய பத்திரிகைன்றது நமக்கே தெரியும் இல்லையா? அவங்களுடைய கருத்து கணிப்பு கரெக்டா தானே இருக்கும் மேக்சிமம்.
இல்ல கருத்து கணிப்பு சரியா இருக்கும் அப்படின்னா நீங்க எல்லாருக்கும் சம பங்கா கொடுங்க. நாம் தமிழர் கட்சி அதுல புறக்கணிக்கப்பட்டிருக்குது. நீங்க ஒண்ணுமே இல்லாத விஜய்,
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எதனால இந்த மாதிரி தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறது?
இப்போ நாம் தமிழர் கட்சி நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க முதலாளித்துவத்துக்கு எதிராக பேசுறோம். நாங்க வந்து கேபிட்டலிசம், இதுல இருக்கக்கூடிய சுரண்டல்கள், தனியார்மயமாக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் எதிராக பேசுறோம். நாங்க தனியார்மயமாக இருக்கக்கூடிய கல்விக்கு எதிராக பேசுறோம், தனியார்மயமாக இருக்கக்கூடிய மருத்துவத்துக்கு எதிராக பேசுறோம், இதெல்லாமே பேசுறோம். ஸோ ஒரு ஊடகம் அப்படின்றது வந்து பிரதானமாக ஊடகம் அதனுடைய செயல்பாடு அப்படின்றதை கடந்து நிறுவனமயமாயிடுச்சு. ஸோ இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாமே வந்து விளம்பரங்களின் அடிப்படையில இயங்கக்கூடியது. நீங்க எந்த பத்திரிகைனாலும் எடுத்து பாருங்க, அது செய்தி ஊடகமா இருக்கட்டும், அச்சு ஊடகமா இருக்கட்டும், காட்சி ஊடகமா இருக்கட்டும், எல்லாமே வந்து எப்படின்னா பிராண்டிங்ஸ், விளம்பரத்தின் அடிப்படையாக வச்சு மட்டும்தான் இந்த மீடியாஸ் எல்லாமே வந்து இயங்குது. இப்ப கேபிட்டலிசம்க்கு எதிராக பேசக்கூடிய, முதலாளித்துவ எதிராக இதுக்கு எதிராக பேசக்கூடிய, தனியார் மயத்துக்கு எதிராக பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி இவங்க காட்டினாங்க அப்படின்னா ஸோ இந்த பிராண்டட் பார்ட்னர்ஸ் எல்லாமே வந்து கோச்சிக்கிடுவாங்க. ஸோ இவங்களுடைய விளம்பரங்கள் அந்த நிறுவனங்களுக்கு நிறுவனங்களுக்கு போகாது. ஒரு தனியார் பள்ளியினுடைய நிறுவனமோ, கல்லூரியுடைய விளம்பரமோ, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுடைய ஒரு விளம்பரமோ அந்த நியூஸ் பேப்பருக்கு போகாது. ஸோ இவங்களுடைய மறைமுக ப்ரெஷர்னால என்ன பண்றாங்க அப்படின்னா மீடியாஸ் வந்து எங்களை காட்டாம தவிர்க்கிறாங்க. ஒன் ஆஸ்பெக்ட். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல என்ன அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் கட்சியை வந்து நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஜீரோ இருக்குதுன்னு கூட சொல்லுங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. நாம் தமிழர் கட்சி களத்துல இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அதை தான் நாங்க என்னன்னு கேள்வி எழுப்புறோம். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டுல நீங்க வெளிப்படையா மும்முனை போட்டின்றீங்க. தமிழ்நாட்டுல சாமானிய ரோட்ல நிக்கிற ஒரு ஒரு பாமர இளைஞன் ஒருத்தர் கேட்டா கூட சொல்லுவான், நாம் தமிழர் கட்சி இருக்குது, நாம் தமிழர் கட்சி களத்துல தொடர்ச்சியா போடாது போராடுது அப்படின்னு. அப்போ ஒரு பாமரனுக்கு தெரிஞ்சிருக்க கூட இந்த ஊடகங்களுக்கு தெரியலையா? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? திட்டமிட்டு மக்கள் மத்தியில நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் கேம் ஆடுறீங்க. வெறுமனே மூணு பேருக்கு தான் போட்டி, மூணு பேருக்கு தான் போட்டி அப்படின்னு. இப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாங்க ஆயிட்டோம், எங்களை காமிக்கிறதுக்கு உங்களுக்கு பிரச்சனை. ஆனா நீங்க நேத்து வந்த ஒரு கட்சியை இவ்வளவு தூக்கி பிடிக்கிறீங்க. இருபது பர்சன்டேஜ் இருக்குது, முப்பது பர்சன்டேஜ் இருக்குது, புதிய வாக்காளர்களுடைய வாக்குகள் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வருதா? என்ன டேட்டாஸ் இருக்குது உங்ககிட்ட? எதன் அடிப்படையில சொல்றீங்க? இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது என்னன்னா it's sample, அவ்வளவுதான். நீங்க லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க ஒரு தொகுதிக்கு, நீங்க அதுல நூறு பேர் இருநூறு பேர் அதிகபட்சம் ஆயிரம் பேர் எடுக்கிறீங்க. லட்சத்துல ஆயிரம் எத்தனை பர்சன்டேஜ்? ஒண்ணுமே கிடையாது. அப்ப அப்ப நீங்க எடுக்கிறது குறிப்பிட்ட ஒரு பகுதிகளில் எடுக்கலாம், இல்ல குறிப்பிட்ட ஒரு ஒரு கட்சி வலுவா இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் எடுக்கலாம், இல்ல குறிப்பிட்ட ஒரு சாதி ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் எடுக்கலாம், இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிறமொழியாளர்கள் இருக்கக்கூடிய இதுல எடுக்கலாம். இப்படி பல வேரியஸ் ஃபேக்டர்ஸ் தான் இதை வந்து தீர்மானிக்குது. அப்ப லட்சக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில, ஒரு பகுதியில, ஒரு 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 வார்டு எதனால எடுத்துக்கோங்களேன், இதை நீங்க ஒரு சின்ன சாம்பிளை மட்டுமே அடிப்படையா வைத்துக் கொண்டு இவருக்கு இவ்வளவு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு புரியல. இது இங்க இந்த தேனாம்பேட்டையில அறிவாலயம் வாசல் இருக்குது, அறிவாலயம் வாசல் போய் ஆட்டை கேட்டாலும் திமுக தான் ஓட்டு போடுவான்றாங்க, தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் இருப்பாங்க. அப்ப திமுக தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் சொல்லிடலாமா? அப்படியே அங்க போங்க, போயஸ் கார்டன்ல அதிமுக ஆபீஸ் இருக்குது, அங்க போய் கேட்டீங்கன்னா அதை அப்படியே மாத்தி சொல்லுவாங்க. அதனால அப்படி கணக்கு எடுத்துடலாமா? அப்ப அடிப்படையில இந்த கருத்து கணிப்பு அப்படின்றதே வந்து கருத்து திணிப்பு, இதுவே முதல்ல தடை செய்யப்படணும். அப்படி தடை செய்யப்பட்டாதான் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த உண்மையான டெமோக்ரஸி, வலுவான ஜனநாயகம், நேர்மையான ஜனநாயகம் அப்படின்றது வந்து தலைக்கும் நிலைக்கும்.
சரிங்க சார். இந்த கருத்து கணிப்புல முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ பிப்ரவரி, அதாவது ஜூலை பிப்ரவரி அந்த சமயங்கள்ல எடுத்த கணி கருத்து கணிப்புக்கும் இப்போ ஆகஸ்ட் மாசம் எடுத்த கருத்து கணிப்புக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப விஜயுடைய இரண்டாவது மாநில மாநாடு இதை எல்லாமே வச்சு கருத்து கணிப்பு நடந்திருக்கு. அதுல பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதாவது விஜயோடைய வருகைக்கு பின்பு திமுகவுடைய எதிர் வாக்குகள், அதாவது எதிர்கட்சிகளுக்கு வந்து தான் சரிவு ஏற்படுத்தும், திமுகவுக்கு சரிவு ஏற்படுத்தாது விஜயோட வருகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நாம் தமிழருக்கும் தானே
இல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குக்கும் திமுகவினுடைய வாக்குக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு அப்படின்றது வந்து பிரதானமாக நாங்கள் ஏந்திருக்கக்கூடிய சித்தாந்தத்துக்கு விழக்கூடிய வாக்குகள். இதை நான் வந்து சும்மா சொல்லலை. நீங்க இந்தியாவிலே ஒரு கட்சி எடுத்து பாருங்க, தொடர் தோல்வி, ஆனா தொடர் வளர்ச்சி. இப்படி எந்த கட்சியும் இருக்க முடியாது. ரெண்டுமே வந்து நேர் முரண்பாடான ஒன்று. ஒரு கட்சி தோக்குது ஆனாலும் வளருது, இப்படி ஒரு கட்சியை காட்டவே முடியாது. நீங்க எங்களை மாதிரி வாக்கு எடுத்த எத்தனையோ பேரை நீங்க வந்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு விஜயகாந்த் எடுத்துக்கோங்களேன். முதல் தேர்தல் நிற்கும் போது எட்டு பர்சன்டேஜ் மேல எடுத்தாரு, மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கினாரு, விஜயகாந்த் ஜெயிச்சாரு. ஆனா கால ஓட்டத்துல என்ன ஆச்சுன்னா தேமுதிக சரிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரே ஒரு ஹைப்பு, அது அதிமுக கூட்டணியில் இருந்ததுனால எதிர்கட்சி அளவுக்கு அவரால் போக முடிஞ்சது. அதிமுக பேக்கப்ல பெற்றதுதான். அப்போ ஒரு தனித்த கட்சியாக ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போனதா எந்த கட்சியுமே இல்லை, அப்படியே இறங்கிட்டு வந்ததுல தான் பாக்குறோம். ஆனா நாம் தமிழர் கட்சி
காலம் காலமா அதானே சார் இருக்கு. எந்த ஒரு கட்சியுமே தனித்து இல்ல நாம் தமிழர் கட்சியை தவிர.
எஸ், அதை தான் நான் சொல்றேன். அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து தனித்துவமான கட்சி. ஏன் அப்படின்னா விஜயகாந்த் வந்து மறுபடியும் அதே தேசிய முற்போக்கு திராவிடம்ன்ற அந்த கொள்கையை தான் முன் வச்சாரு. அவருக்குன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் எந்த அரசியல் சித்தாந்த ரீதியா எந்த இதுவும் இல்லை. அரசியல் ரீதியா வேணும் வேணான்றத பொலிட்டிக்கலா டிசிஷன் எடுப்பாங்களே தவிர ஒரு சித்தாந்த பின்புலத்திலிருந்து இயங்கக்கூடிய கட்சியாக அந்த கட்சி இல்லை. அதனால கால ஓட்டத்துல அது மங்கி போயிடுச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க பாக்குறோம், கடந்த அறுபது ஆண்டு காலமாக இங்க தமிழ் தேசியம் அப்படின்ற கோட்பாட்டை அடிப்படையாக வைத்து ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இல்லை. வந்த எல்லா கட்சிக்கும் திராவிடம்ன்ற இதை முன் வச்சாங்க, இந்தியம்ன்ற கோட்பாடை முன் வச்சாங்க. இப்ப கமலஹாசன் கூட புதுசா இல்லாத ஒரு தத்துவம் சென்ட்ரிசம் உலகத்துல எந்த நாட்டிலும் இல்லை. சும்மா அப்பப்ப யாராவது பேசிட்டு இருப்பாங்களே தவிர அதுக்குன்னு ஒரு வலுவான நிலைப்பாடோ ஒரு புரிதோ ஒண்ணுமே கிடையாது. அதை முன் வச்சார். ஆனா அதுக்கு தோல்விதான் மிஞ்சுது. ஆனா நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்து அந்த சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில விதைச்சு அதற்கு கிடைத்த வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள். இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சரியணும் குறையணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ரெண்டு நடக்கணும். ஒண்ணு, அது சித்தாந்தத்திலிருந்து நாம் தமிழர் கட்சி விலகணும், இல்ல அரசியல் ரீதியா சமரசம் செய்யணும். நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம்ன்ற அந்த கோட்பாட்டிலிருந்து சித்தாந்தத்திலிருந்து விலகாத வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை யாராலும் பிரிக்க முடியாது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி தனித்து நிக்குது, இவ்வளவு நாளா வளர்ந்துச்சு, இப்ப சமரசம் செஞ்சுட்டு நாங்க ஒரு அஞ்சு சீட்டுக்கோ பத்து சீட்டுக்கோ இருபது சீட்டுக்கோ போயிட்டோம் அப்படின்னா மற்ற தொகுதிகளில் அவ்வளவுதான் சொல்லிட்டு புறக்கணிச்சிருவாங்க. அப்போ எங்களுடைய வீழ்ச்சி இந்த ரெண்டு காரியங்கள் மூலியமாக நடக்கும். அது அல்லாம நாம் தமிழர் கட்சி இந்த சித்தாந்தத்தை ஏந்தி நிற்கிற வரைக்கும், இந்த சித்தாந்தத்தை உறுதியா இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சி தான். அதெல்லாம நீங்க பாருங்க, இதே விஜய் வரும்போது இதை சொல்றாங்கல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு அடி வாங்கிறோம் அப்படின்னு. இதே மாதிரி கமலஹாசன் அப்கோர்ஸ் யா நான் தான் சொல்ல வரேன்.
இல்ல, எதிர்கட்சிகள், ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் தான். ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கும் அடி வாங்கிறோம்னு சொல்றாங்கல்ல, நான் வேங்காதுன்றதை தெளிவுபடுத்திட்டேன். இது ஏற்கனவே விஜய்க்கு மட்டும்தான் இப்ப சொல்றாங்களா, இது மாதிரி கமலஹாசனுக்கு சொன்னாங்க, தினகரனுக்கு சொன்னாங்க, எல்லாமே சொன்னாங்க. நீங்க கமலஹாசனுக்கு நீங்க எடுத்து பாருங்க, ஒரு நினைவு தெரிஞ்ச காலத்துல இருந்து நடிக்கிறாரு, அவ்வளவு ஃபேன் பேஸ். தமிழ்நாட்டுல ஒரு ஒரு கடைகோடி கிராமத்துக்கு போய் கமலஹாசன் கேட்டாலும் படத்தை காமிச்சாலும் கமலஹாசன் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு புகழ் வெளிச்சம் இருக்குது. ஃபைனான்சியலா எல்லாமே பெரிய பெரிய செல்வாக்குள்ள ஆட்கள். அதே மாதிரி அவர் கூட வந்து கட்சி ஆரம்பிச்சு வந்து நின்ன ஆட்கள் எல்லாமே முகப்பரிச்சயமானவர்கள், சமூகத்தில் ரொம்ப செல்வாக்கு பெற்றுவாங்க. அதே மாதிரி அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்தினுடைய கட்டமைப்பு, ஊடக வெளிச்சம் எல்லாமே இருந்துச்சு கமலஹாசனுக்கு. இவ்வளவு இருந்தும் கூட நாம் தமிழர் கட்சி அவரால் எட்டி பிடிக்க முடியலையே. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு செறிவான ஒரு வளர்ச்சி இருக்குது. சென்னையில என்ன வாக்கு வாங்கி இருக்கிறோமோ அதை கடைகோடி கிராமத்துல நாங்க வாங்கி இருக்கிறோம். எல்லா பக்கமும் பரவலான வாக்கு இருக்குது. ஆனா கமலஹாசனுடைய வாக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எலைட்டான பீப்புள்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது மெட்ரோ சிட்டிஸ்ல குறிப்பிட்ட இடத்துல அதிக வாக்கு வாங்கியிருக்கிறார். கிராமங்கள் எடுத்து போய் பார்த்தோம்னா அப்படியே மட்டமா இருக்குது. இங்க எண்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, அங்க எட்டாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை, சராசரி எல்லா இடத்துலயும் முப்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு, நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. இதுதான் வித்தியாசம். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு கமலஹாசனுக்கு வந்து அந்த ஒரு மாற்றம் அப்படின்ற ஒரு கார்பரேட் செக்டார்ல இருக்கிறவங்க மற்றவங்க இவங்க தான் மாற்றம்னு சொல்லிட்டு வாக்களிச்சாங்க. அப்ப கமலஹாசன்ற முகத்திற்காக விழுந்த வாக்குகள் தானே தவிர கமலஹாசன் முன் வச்சு சித்தாந்தத்திற்கான வாக்குகள் அல்ல. அப்போ சித்தாந்த புரிதல் கொண்டவர்கள் கமலஹாசன் வந்தாலும் சரி, தினகரன் வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி, எவர் வந்தாலும் சரி, இன்னும் சொல்ல போனா விஜய் ரசிகர்கள்ல தமிழ் தேசிய சித்தாந்த புரிதல் கொண்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்க விஜய் ஓட்டு போடுவாங்களா?
வாய்ப்பே இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு தான் போடுவாங்க. ஏன்னா அவர்கள் சித்தாந்தத்தை பார்க்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு ஒரு தெளிவான அரசியல் நிலைப்பாடு இருக்குது. சினிமான்னு எடுத்துக்கிட்டானா எனக்கு விஜய்ப்பா, அரசியல் எடுத்துக்கிட்டானா எனக்கு தமிழ் தேசியம் சீமான்பா, இவ்வளவுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. அப்ப விஜயனுடைய இந்த வருகை அப்படின்றது வந்து யாருடைய வாக்குகளை குறிவைக்கும் அப்படின்னா திமுக அதிமுக வாக்குகளை, மற்ற கட்சிகளுடைய வாக்குகளை குறிவைக்கும். இப்ப திமுகவுக்கு அடிப்படையாக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய வாக்கு இருக்குது. இப்ப இஸ்லாமியர்களையோ இல்ல கிறிஸ்தவர்களையோ குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய பெண்கள்ல விஜய் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவருடைய வாக்கு பிளக்சுவேஷன் ஆகும், மாறும். இன்னொன்னு, விஜய் வந்து குறிப்பிட்ட இந்த கிறிஸ்தவ பெண்குலத்திலிருந்து வர்றதுனால கிறிஸ்தவருடைய வாக்கு பெரும்பாலும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப திமுகவுக்கு தான் அது நேரடி அடி. அது போக கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக எஸ்சி பறையர் வகுப்புல இருக்கக்கூடிய இவர்களுக்கு வந்து விஜயனுடைய ஆதரவு அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இவங்க கிட்ட எந்த சேரி பகுதியில் நீங்க போய் பார்த்தாலும் சரி, தாவேக்கானுடைய கொடிகள் பறக்கிறது நீங்க பார்க்க முடியும். நிறைய இது இருக்குது. அப்ப பெரும்பாலும் திருமாவளவனுடைய வாக்கு வங்கியா இருக்கட்டும், மற்ற நபர்களுடைய வாக்கு வங்கி, அவங்களுடைய வாக்கு வங்கி தான் அடி வாங்கும். இப்ப திருமாவளவன் வந்து எல்லா தொகுதியிலையும் போட்டி போட போறது இல்லை. இப்ப அந்த குறிப்பிட்ட ஒரு ஆறு தொகுதியில மட்டும்தான் திருமாவளவனுடைய கட்சி வந்து போட்டியிடுது. இப்ப மீதி தொகுதியில இருக்கிறவங்க என்ன நிலைப்பாட்டுக்கு வருவாங்க? திமுக கூட்டணிக்கு இது வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி விஜய்க்கு மாத்தி போடுவோம் அப்படின்ட்டு அதுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப நாங்க அப்படி இல்லை, நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல நிக்கிறோம். அதனால எல்லா தொகுதியிலையும் எங்களுக்கான வாக்காளர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பா இந்த விஷயத்துல வந்து இன்னொன்னு முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட மூன்று சதவீதம், அதாவது ஜூலைல எடுத்த கருத்து கணிப்புக்கும் இப்ப எடுத்த கருத்து கணிப்புக்கும் மூன்று புள்ளிகள் வந்து திமுக வந்து குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காரணம் விஜயோடைய வருகை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாக்கு யாருக்கு போகும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல சார், இது அதிமுகவுக்கும் போறதற்கு வாய்ப்பு இருக்குல்ல, இதை எப்படி பாக்குறது, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இப்போ அதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்லலாம். ஒண்ணு வந்து திமுகவினுடைய இந்த ஆட்சியினுடைய லட்சணம், தூய்மை பணியாளர்களுடைய போராட்டமாக இருக்கட்டும், இவர்கள் இந்த பரந்தூர் விஷயத்துல கையாளுற கூடியதா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய நிதி நிலை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், காவல் நிலைய மரணங்களா இருக்கட்டும், கவின்குமாரனுடைய ஆணவ படுகொலை திமுக கையாண்டதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் ஆட்சியினுடைய ஆன்டி இன்கம்பன்சி வந்து பிரதான காரணமாக சொல்லலாம். அது மூலியமாக ஒரு பிளக்சுவேஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கருத்து கணிப்பு திமுகவிற்கு மூணு பர்சன்டேஜ் குறைஞ்சிச்சு, அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே எனக்கு உடன்பாடு. நீங்க கருத்து கணிப்பை மட்டுமே அடிப்படையா வச்சு பேசணும்னா கருத்து கணிப்பு பல நேரங்கள்ல போயிட்டு இருக்குது, சில நேரங்கள்ல தான் உண்மையாக இருக்குது. அப்ப இந்த கருத்து கணிப்பை மட்டுமே அடிப்படையாக வைத்துக்கொண்டு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு போயிட முடியாது. இப்ப விஜயனுடைய வருகையினால இது வாயிச்சுன்றது ஒரு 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 பார்வையா இருக்கலாம். இன்னொரு பார்வையில இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்து இருக்குது. இப்போ கூட்டணி சேர்றப்ப அவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆகும், குறிப்பா கொங்கு பகுதிகளில் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத பொறுத்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மூணு பெர்சன்டேஜ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஃபேக்டர் ஒன்றும் கிடையாது. அப்போ கருத்து கணிப்பை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நம்ம இதை பேசினா இதுதான் பின்புலத்துல ஆட்சியினுடைய அவலங்கள் ஒரு காரணம்னு சொல்லலாம், விஜயனுடைய வருகை ஒரு காரணம்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது ஒரு காரணம்னு பார்க்கலாம். பொதுவா நான் பார்க்கறது என்னன்னா, திமுகவிற்கு இந்த தேர்தலில் கடுமையான நெருக்கடியும் அடிகளும் இருக்குது. காரணம், இவங்க நான்கரை நான்கரை ஆண்டு காலத்துல என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்களோ இதுல பெரும்பாலானவற்றை அவங்க நிறைவேற்றல. அதுல மக்களுக்கு ஏற்படக்கூடிய அதிருப்தி, இதனால திமுகவுக்கு ஒரு பெரிய சரிவு இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
கண்டிப்பா இப்ப தொடர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி, மூன்று முனை போட்டி, இரு முனை போட்டி அப்படின்னு தொடர்ந்து சொல்றாங்க. ஆனா சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்னு இருமுனை போட்டி தான் இருக்கும். இப்ப திராவிடத்தை வந்து தி திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இப்போ தவெக மூன்று பேரும் அதை வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. தமிழ் தேசியத்தை என்டிகே மட்டும்தான் பின்பற்றிட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? எப்படி வந்து யாருக்கு சாதகமா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்?
நிச்சயமா எங்களுக்கு ஒரு பெரிய ஏறுமுகமான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். ஏன்னா கடந்த தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிலையான ஒரு சின்னம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், அந்த தேர்தலில் இந்திய பிரதமர் யாருன்றதை தேர்ந்தெடுக்கிறதுக்கான பாராளுமன்ற தேர்தல். அப்ப அந்த தேர்தலில் ஒரு மாநில கட்சிக்கு பெரிய அளவுக்கான ரோல் இல்லை. அதிலும் குறிப்பாக ஒரு ஒரு ஸ்டார்ட் அப் பார்ட்டி, ஒரு எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியோட காம்பீட் பண்றதுன்றது பெரிய விஷயம். இப்போ அந்த தேர்தல்லையுமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அது வரைக்கும் இருந்த சின்னம் இல்லை. அப்போ ஏற்கனவே நாங்கள் கரும்பு விவசாயன்ற ஒரு சின்னத்துல ஒரு ஒரு மூணு நாலு தேர்தலாக போட்டிக்கிட்டோம். இப்போ அந்த தேர்தலில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் ஒன்றை இல்லாத ஒரு ப்ரொவிஷனை சொல்லி எப்படி எப்படி எல்லாம் சட்டத்தில் இருக்கிற ஓட்டை பயன்படுத்தி எங்களை முடக்க முடியுமோ அப்படி முடக்க முடக்க முடக்குனாங்க. இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பதினெட்டு நாட்களுக்கு முன்பாக புதிதாக ஒரு சின்னத்தை, என்னென்ன தெரியாத ஒரு சின்னத்தை கையில கொடுத்து இதுல போட்டிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நாங்க அதுலயுமே போட்டிக்கிட்டோம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய வாக்குகள் சித்தாந்தங்களுக்கு வரக்கூடிய வாக்கு அப்படின்னு. அப்ப சின்னத்தை பார்க்காமல் எங்களுக்கு சித்தாந்தத்தை பார்த்து மக்கள் ஓட்டு போட்டதுனாலதான் அதுலயும் இந்திய பிரதமர் யார் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்களிச்சாங்க. அப்போ ஏற்கனவே என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெற்ற அந்த ஆறு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சி தக்க வச்சாலே இந்த தேர்தலில் பெரிய வெற்றி அப்படின்னாங்க. நாங்க அதை தக்க வைத்தது மட்டுமல்லாம கூட ரெண்டே கால் சதவீதத்தை பெற்று மாநில கட்சியாகவும் நாங்க வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய வாக்கு அப்படின்றது வந்து சித்தாந்தத்துக்கு அடிப்படையாக வரக்கூடிய வாக்கு அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று.
கண்டிப்பா இப்ப அந்த திராவிடத்தை விஜய் அவர்கள் கையில எடுத்ததுனாலதான் சீமான் அவர்கள் தொடர்ந்து விஜய் அவர்களை எதிர்த்துட்டு வராங்களா?
இல்ல, அது ரொம்ப முக்கியமான காரணம். இப்போ அரசியல் ரீதியாக எங்களுக்கு முரண்படலாம், அதுக்கு அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அவருக்கு வந்து இருக்குது. அது உரிமை, அவருடைய உரிமை. நாம் தமிழர் முன் கட்சி முன்வைக்கக்கூடிய அதே கொள்கையை தான் அவரும் பேசணுன்ற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் கருத்து வேறுபாடு மாறலாம். ஆனா என்ன அப்படின்னா, இப்போ நான் தவெக அந்த முதல் மாநாடு நடத்துகிற வரைக்கும், கட்சி தொடங்குனதிலிருந்து அந்த மாநாடு நடத்துகிற காலை வரைக்கும் தவெகவுக்கு எல்லா விதத்திலையும் நம்ம வந்து ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிறோம், அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறோம், எல்லாமே சொல்லியிருக்கிறோம். இப்ப என்னன்னா அப்படின்னா, அந்த மேடையில தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல நாங்க சித்தாந்த ரீதியா முரண்பட வேண்டியது இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு பின்புலமே அப்படின்றது வந்து சித்தாந்தம் தான்றதை நான் இவ்வளவு நேரம் விளக்குனேன். அப்ப எங்களுடைய சித்தாந்த ரீதியாக ஒருத்தர் எங்களுக்கு எதிரான கருத்தை முன்வைக்கிறப்ப நாங்க இந்த சித்தாந்தத்திலிருந்து பதில் கொடுக்க வேண்டியது தேவை எங்களுக்கு இருக்குது, அந்த கடமை எங்களுக்கு வந்து இருக்குது. அப்ப இவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்ன்றது நாங்க என்னன்னா எப்படின்னு கேட்கிறோம்.
ஸோ இதுக்கு அவங்க பதில் சொல்லணும். அப்ப இது வரைக்கும் அவங்க பதில் சொல்லலை. இது வரைக்கும் அவங்களுடைய கொள்கை என்ன அப்படின்றதை அவங்க வந்து விளக்கல.
இன்னொரு காரணம் பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்களை வந்து குறிவைக்கிறாரு விஜய் அவர்கள், அதனால அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, உண்மைதானா?